பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! ஜெயிச்சாச்சு, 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 அண்ணாமலை ஜெயிச்சாச்சு, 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 அண்ணாமலை ஜெயிச்சாச்சு. பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், உங்கள் வேட்பாளர். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து கோவை மசக்காளிபாளையம் சாலையில் 500க்கும் மேற்பட்டோருடன் மாஸ் கேம்பெயின் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கோவை முன்னாள் மாவட்ட தலைவரும் சிங்கை சட்டமன்ற பொறுப்பாளருமான பாலாஜி உத்தம ராமசாமி தலைமை வகித்தார். கோவை மசக்காளிபாளையம் ரவுண்டானாவிலிருந்து நீலியம்மன் கோவில் வரை கட்சி தொண்டர்கள் கட்சி கொடி, மோடி படங்களை கையில் ஏந்தியவாறு நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வந்தனர். தொடர்ந்து கட்சியினர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் மசக்காளிபாளையம் பகுதிகளில் தெரு தெருவாக சென்று கோவை பாஜக பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணாமலைக்கு வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து சிங்கை சட்டமன்ற பொறுப்பாளர் பாலாஜி உத்தம ராமசாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதி பாஜக வேட்பாளராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை களமிறங்குகிறார். அவருக்கு கோவை பீளமேடு பகுதியில் உள்ள மசக்காளிபாளையம் பகுதியில் வாக்கு சேகரித்தோம். நாங்கள் மத்திய அரசின் நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் விளக்கி கூறி பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறோம் என்றார். உடன் மாவட்ட துணைத் தலைவர்கள் மோகன்ராஜ், குமரன், தேவராஜ், பழனிசாமி, மாவட்ட பொதுச் செயலாளர் கோபிநாத், இளைஞரணி பொதுச் செயலாளர் சதீஷ்குமார், மண்டல் தலைவர் தம்புராஜ் மற்றும் மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வருகின்ற 2024 ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நமது கோவை தொகுதியில் எங்களது மாநில தலைவர் இளம் சிங்கம் மரியாதைக்குரிய அண்ணாமலை அண்ணன் அவர்கள் இங்கே வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக இன்று பீளமேடு பகுதிக்குட்பட்ட மசக்காளிபாளையம் பகுதியில் நாங்கள் அனைவரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளோம். நாங்கள் அனைவருமே இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டுமே கருத்தில் கொண்டு வளர்ச்சியை மட்டுமே பொதுமக்களிடம் சொல்லி மத்திய அரசின் நலத்திட்டங்கள், ஏராளமான நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து அதன் மூலமாகவே ஓட்டு சேகரிப்பதில் ஈடுபட்டுள்ளோம்.
இந்த 2024 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலானது ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான கடுமையான போட்டி. இங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர் தனது 39வது வயதில் இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு அரசியல் ஞானம், இந்தியாவை, இந்திய மக்களை, நம் கோவை மக்களை, தமிழ்நாட்டு மக்களை எந்த இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதை மிகவும் தீர்க்கமாக முடிவு செய்து அதன் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் இணையான ஒரே ஒரு வேட்பாளரை கூட இந்த 39 தொகுதிகளிலும் எங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய திராவிட கட்சிகளோ மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளோ காண்பிக்க இயலாது என்பதை உறுதியாக கூறுகிறேன். அவர்கள் எந்த மேடையில் எந்த இடத்தில் யார் வேண்டுமானாலும் எங்கள் மாநில தலைவரை சந்திக்க தைரியம் இருந்தால் கண்டிப்பாக அவர் வர தயாராக இருக்கிறார். அதுபோக அவரை எதிர்த்து நிற்க பயப்பட்டு கொண்டே இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் அவருடைய வேட்புமனுவை நிராகரிக்க சொல்லி அரசு அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதுவே அவர்களுடைய தோல்வி பயத்தை உறுதியாக காட்டுகிறது. வேறு உங்களுக்கு கொஸ்டின்?
எத்தனை பேர் சும்மா கலந்துக்குவாங்க? நீங்கள்
ஆனால் இங்கே சுமார் இன்றைக்கி வந்து ஒரு 500 பேர், 500 பேருமே கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து அவங்க தானாக வந்திருக்கிறாங்க. இன்னொன்று சொல்லிக்கிறேன், இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் 30,000க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் வந்து எங்கள் மாநில தலைவருக்காக வேலை செய்கிறதுக்காக ஆன்லைனில் பதிவு பண்ணியிருக்காங்க. இது இதுவரை வந்து இந்திய அரசியலில் இது மாதிரி நடந்ததே கிடையாது. ஒரு வேட்பாளருக்காக எந்த கட்சியும் சாராத தொழிலதிபர்கள், பொதுமக்கள், நல்ல படித்தவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. இது நிச்சயம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழக அரசியலில் கொண்டு வந்தே தீரும்.
பொதுமக்களோட வரவேற்பு எப்படின்னா இருக்குங்கண்ணா?
பொதுமக்கள்கிட்ட அபிரதமான வரவேற்பு இருக்குங்க. கட்சிக்காரங்கள் எங்களை தாண்டி பொதுமக்கள் வந்து தினமும், உதாரணத்துக்கு எங்கிட்ட டெய்லி ஒரு 100 பேராவது ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் வர்றோம், என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்குறாங்க. அதுலேயும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் எங்களுக்கு எதுவுமே பண்ண வேண்டாம், நாங்கள் வந்து எங்கள் செலவுகள், அதாவது செலவுன்னு சொல்கிறது வந்து உணவு, டீ, இந்த மாதிரி செலவுகளெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு வேலை மட்டும் கொடுங்க, நாங்கள் எங்கே வேலை செய்யணும் அதுக்கு வழிகாட்டியாக மட்டும் இருங்க, அண்ணாமலையை ஜெயிக்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் ரொம்ப ஆவலோட வந்துட்டுருக்காங்க. இது இதுவரை இல்லாத ஒரு பெரிய நிகழ்ச்சி.
இப்போ பிரச்சாரத்துக்கு வேறு முக்கிய தலைவர் ஏதாவது கோவைக்கு வர மாதிரி இருக்குங்களா?
ஆனால் முக்கிய தலைவர்கள் எல்லாருமே வரலாங்கன்னா என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து, எங்கள் மாநில தலைவரை தாண்டி நாங்கள் வந்து இங்கே ஒரு அதை விட ஒரு நல்ல மனிதரோ அதை விட ஒரு ஓட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய மனிதராக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எங்கள் கட்சியில் இருக்க சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே வர்றாங்க. கண்டிப்பாக பிரச்சாரத்துக்கு வந்து தேசிய தலைவர் மகளிர் அணி தேசிய தலைவர் மரியாதைக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அல்லது 2 நாள் சிங்காநல்லூர் தொகுதிக்கு வரணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். இந்த ஒற்றை சொல் அண்ணாமலைங்கிற ஒற்றை சொல் வந்துங்க தமிழக அரசியலை கண்டிப்பாக இந்த 19ஆம் தேதி விழக்கூடிய ஓட்டில் ஜூன் 4ஆம் தேதி அன்றைக்கி அவரோட பிறந்தநாள் பரிசாக வந்து இந்த மாற்றம் வந்துங்க சுதந்திரத்துக்கு அப்புறம் தமிழக அரசியலில் நடந்தே தீரும்.
ஓகேண்ணா, thank you.